அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பெண் குழந்தைகள் வைத்திருக்கும் அனைவருக்கும் தமிழக அரசின் நிதியுதவி குறித்து முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின்படி இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் ஒரு பெண் குழந்தைக்கு ரூபாய் இருபத்தையாயிரம் வீதம், இரண்டு பெண் குழந்தைகளுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் தொகைக்கு இரண்டு டெபாசிட் பத்திரங்கள் வழங்கப்படும். இதற்கான முதிர்வு தொகையை அந்த குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடையும் போது பெற்றுக் கொள்ளலாம். இது தொடர்பாக தருமபுரி மாவட்ட கலெக்டர் சாந்தி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியுள்ளதாவது: சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் பயன்பெற தகுதி உடையவர்கள் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள வட்டார வளர்ச்சி அலுவலகங்களில் சமூக நல விரிவாக்க அலுவலர் மற்றும் மகளிர் ஊர் நல அலுவலரை நேரில் அணுகி இணையதளம் மூலமாக உடனடியாக விண்ணப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இந்த திட்டத்தில் பயன்பெற ஒரு பெண் குழந்தை அல்லது இரண்டு பெண் குழந்தைகளுடன் கணவனோ அல்லது மனைவியோ குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்திருக்க வேண்டும். இரண்டாவது பெண் குழந்தை பிறந்து மூன்று வயது பூர்த்தி அடையும் முன் விண்ணப்பிக்க வேண்டும். முதல் பெண் குழந்தைக்கு பிறகு இரண்டாவதாக இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். ஒரு பெண் குழந்தையுடன் கணவரோ அல்லது மனைவியோ நிரந்தர குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்திருந்தால் ஒரு குழந்தைக்கு ரூபாய் ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கான டெபாசிட் பத்திரம் வழங்கப்படும். இரண்டு குழந்தைகள் இருந்தால் ஒரு குழந்தைக்கு இருபத்தையாயிரம் வீதம், இரண்டு குழந்தைகளுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் தொகைக்கு இரண்டு டெபாசிட் பத்திரங்கள் வழங்கப்படும். இதற்கான முதிர்வு தொகையை அந்த குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடையும் போது பெற்றுக் கொள்ளலாம். இந்த திட்டத்தில் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கும் போது தாய் தந்தையரின் மாற்றுச் சான்றிதழ், திருமண பத்திரிகை, குழந்தைகளின் பிறப்புச் சான்றிதழ், ஆண்டு வருமானம் ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள் இருப்பதற்கான வருமான சான்று, இருப்பிடச் சான்று, சாதி சான்று, ஆண் வாரிசு இல்லை என்பதற்கான சான்று, ஆண் குழந்தையை தத்தெடுக்க மாட்டோம் என உறுதிமொழி பத்திரம், குடும்ப புகைப்படம், குடும்ப அட்டை உள்ளிட்ட சான்றிதழ்களை இணைக்க வேண்டும். இது தொடர்பாக மேலும் விவரங்கள் பெற தருமபுரி மாவட்ட சமூக நல அலுவலகத்தை zero four three four two two double three zero eight eight என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.